Hello friends, welcome to Ithu Ungal Samayal. இன்னைக்கு கிராமத்து ஸ்டைலில் மணக்க மணக்க ஒரு muttonல ஒரு செமி கிரேவி எப்படி பண்ணலான்னு பார்ப்போம். இது சாதத்துக்கு, சப்பாத்திக்கு, அப்புறம் பிரியாணி பண்ணும்போது சைட் டிஷ்ஷாக கூட வச்சு சாப்பிடலாம். வாங்க இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஆஃப் கேஜி muttonங்க அது. நல்லா வந்து மஞ்சள் பொடி உப்பு சேர்த்து நல்லா வாஷ் பண்ணியாச்சு ஒரு த்ரீ டைம்ஸு. இதில் இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். எப்பயுமே வேக வைக்கும்போது வெறுமனே தண்ணி ஊற்றி வேக வச்சிடாதீங்க. mutton எல்லாத்துலேயுமே வந்து உள்ளே பார்த்தீங்கன்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்காக இருக்கட்டும், குழம்பா இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மட்டனுக்குள்ளே அந்த கிரேவி போகணும், அப்போ தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டிருக்கேன். இப்போ ஒரு ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மட்டனுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். மஞ்சள் தூள் ஒரு ஆஃப் டீஸ்பூன் சேர்த்தாச்சு. ஏற்கனவே நம்ம கழுவும் போது வேற சேர்த்துருக்குறோம். இப்போ நல்லா இதை மிக்ஸ் பண்ணிட்டு தண்ணி ஊற்றிடலாம். mutton வேகிற அளவு தண்ணி ஊற்றிடலாம். அந்த காலத்துலலாம் என்ன பண்ணுவாங்க, குக்கர்லாம் கிடையாது, விசில்லாம் வைக்க மாட்டாங்க. காலையிலேயே வச்சிருவாங்க, மத்தியானம் வரைக்கும் அது வாட்டுக்கு அனல் அடுப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் போட்டிருப்பாங்க. இப்போதான் நம்ம அந்த ஃபாஸ்ட் வேர்ல்டில் இருக்கோம், அதுக்கெலாம் டைம் இல்லை அப்படின்ட்டு இந்த மாதிரி குக்கரில் விசில் வச்சிடுறது. எப்பயாவது டைம் கிடைக்கும் போது அப்படியே உங்களுக்கு நான் செஞ்சு காமிக்கிறேன். ஏன்னா mutton வேகிறதுக்கு ரொம்ப லேட் ஆகும். சிக்கன் கூட விசில் வைக்க தேவையில்லை, ஒரு ஆஃப் அன் ஹவரில் வெந்துடும். mutton வேக ரொம்ப டைம் எடுக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து தேவையான அளவு ஊற்றியாச்சு. இந்த தண்ணி வந்து பத்தாது, இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் ஊற்றிருக்கிறேன், இன்னும் ஒரு ஆஃப் கிளாஸ் ஊற்றிக்கலாம். நம்ம இன்னைக்கு குழம்பு மாதிரி பண்ண போகிறது கிடையாது. நல்லா திக்கான கூட்டு மாதிரி இருக்கும் இல்லையா, சுக்காலாம் இருக்கும் பாருங்க. mutton சுக்காங்கிறது பெப்பர் போட்டு செய்வாங்க, அது வேற. இது வந்து கிராமத்து சைடில் இந்த மாதிரி செய்வாங்கங்க. பார்த்தீங்கன்னா திக்காக இருக்கும், கொஞ்சம் சாஸ் கொஞ்சமாக இருக்கும், குழம்பு கொஞ்சமாக இருக்கும். அந்த மாதிரி பண்ண போகிறோம். இப்போ இந்த அளவு தண்ணி நல்லா மூழ்கிற அளவு, எப்பயுமே மட்டனுக்கு எப்படி தண்ணி ஊற்றணும்னா நல்லா மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றணும். அதுக்கு மேலே ஒரு லேயர் மாதிரி தண்ணி இருக்கணும். ஸோ அப்படி இருந்துச்சுன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்ம விசில் வச்சிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு மூணு விசில் தான் வைக்க போகிறேன். ஏன்னா மொத்தம் அஞ்சு விசில் வச்சா கரெக்டாக இருக்கும். மூணு விசில் வச்சுட்டு ரிமைனிங் ரெண்டு விசில நம்ம பாத்திரத்தில் மற்றது வெங்காயம் தக்காளி போட்டு பவுடர் போட்டு வதக்கவும் இல்லையா, அதில் வேக வச்சிடலாம். அப்போ இன்னும் நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஸோ இப்போ மூடி வச்சு ஒரு மூணு விசில் வச்சிடலாம். அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு,
ரெண்டு ஸ்பூன் மல்லி, ஒரு நாலு வத்தல், கொஞ்சமாக கல்பாசி. இதை மட்டும் சேர்த்துட்டு நல்லா வறுத்து விட்ருங்க. ப்ரௌன் கலரில் வரணும்னு அவசியம் இல்லை.
ஸ்மெல் நல்லா வந்துருச்சு. இப்போ இதை ஆஃப் பண்ணியாச்சு. இதை சூடு குறையவும் நம்ம மிக்சியில் நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். சப்போஸ் உங்கள்கிட்ட அம்மி இருந்ததுன்னா அதில் அரைச்சிக்கோங்க. நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. எப்பயுமே மிக்சியில் செய்கிறத விட அம்மியில் அரைச்சி செஞ்சோம்னா அதனோட டேஸ்ட்டே தனி, ரொம்ப நல்லாயிருக்கும். இது நல்லா பேஸ்ட் பண்ணிவிட்டு நான் உங்கள்கிட்ட காமிக்கிறேன்.
மூணு விசில் வந்துருச்சுங்க. நல்லா வெந்துருச்சு. செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் குக் ஆயிடுச்சு. இனி இந்த தண்ணி எல்லாமே வேஸ்ட் பண்ணாமல் நம்ம இதெல்லாம் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இன்றைக்கி கிராமத்து ஸ்டைலில் mutton செமி கிரேவி பண்ண போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு மண் சட்டி எடுத்தாச்சு. நல்லெண்ணெயில் பண்ணோன்னா தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். அதனால் நல்லெண்ணெய் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம தாளிக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா நான் அந்த பட்டை மட்டும்தான் எடுத்துக்கிற போகிறேன். ஏன்னா மிச்சம் எல்லாமே நம்ம பவுடராக தான் போட போகிறோம். அதனால் பட்டை மட்டும் இதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எப்பயுமே மண் சட்டி வைக்கிறதுக்கு முன்னாடியே எண்ணெய் ஊற்றிடணுங்க. அதாவது நல்லா கழுவிட்டு தண்ணி எதுவுமே இல்லாமல் தொடச்சிருங்க. ஏன்னா வெறும் மண் சட்டியை நீங்கள் வைக்கிறீங்க அப்படின்னா அது சீக்கிரமாக உடஞ்சிரும், கிராக் விழுந்துரும். அதனால அப்படி எண்ணெய் சேர்த்துட்டு வைங்க. ஒரு இருபத்தி அஞ்சு சின்ன வெங்காயத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சிருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்தா தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். பெரிய வெங்காயம் சேர்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து இனிப்பு சுவை மாதிரி கொடுத்துரும். அதனால நீங்கள் சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா அதை பிரட்டி விடலாம். கொஞ்சம் கலர் மாறட்டும். மாறினதுக்கப்புறம் நம்ம தக்காளி கட் பண்ணி அதில் சேர்த்துக்கலாம். ஸோ அந்த கேப்பில் நான் தக்காளியும் கட் பண்ணிட்டேன். ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கலர் பாருங்கள், கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருச்சு. ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்லாம் அவசியம் இல்லை, கொஞ்சம் கலர் மாறினாலே போதும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. எப்பயுமே இந்த மண் பாத்திரத்துக்கு நீங்கள் கரண்டி வந்து சில்வர் கரண்டி போட்டுறாதீங்க. இந்த மாதிரி வுட்டில் இருக்கிற கரண்டி போட்டிங்கன்னா, மரக்கட்டையில் இருக்கும் இல்லையா, இந்த கரண்டி போட்டிங்கன்னா நல்லது. இல்லைன்னா அது சீக்கிரமே வந்து இப்படி நம்ம தட்டு தெரியாமல் நம்ம தட்டிட்டோம்னா கூட அந்த மண் வந்து விழுந்துரும், உடஞ்சிரும் சீக்கிரமே. அதனால தான் கலர் கொஞ்சம் சேஞ்ச் ஆகட்டும். சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் தக்காளியை சேர்த்துக்கலாம். நான் அதுக்குள்ளே தக்காளி ரெண்டு தக்காளியை மட்டும் கட் பண்ணிட்டு வந்துடுறேன். கலர் நல்லா சேஞ்ச் ஆயிடுச்சு. இந்த பாருங்க, கலர் நல்லா மாறிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம தக்காளி ஒரு ரெண்டு தக்காளியை கட் பண்ணி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிக்சியில் நைஸாக அரைச்சிருக்கிறேன், இந்த இதையும் இதில் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நம்ம இப்படி ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி செய்கிறதுனால டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும், நல்லா மணமாகவும் இருக்கும். சப்போஸ் நீங்கள் பேச்சுலராக இருக்கீங்க அப்படின்னா, ஏன்னா நிறைய பேர் மெசேஜ் பண்ணிட்டு இருக்கீங்க, நான் பேச்சுலராக இருக்கேன், ஈஸியான ரெசிபி வந்து போஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க, உங்களால் அரைக்க முடியாது அப்படின்னா ஒரு டீஸ்பூன் மட்டும் தனி மிளகாய் தூளும் ரெண்டு டீஸ்பூன் வந்து தனியாவும் சேர்த்துக்கோங்க. அதாவது வரட்டு மல்லின்னு சொல்லுவோம் இல்லையா, வரமல்லி, அந்த இதை பொடி பண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லை கடைகளில் பாக்கெட்டாகவும் விற்கிது, அதை சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் அதிகமாக தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் ரெண்டு டீஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்டெல்லாம் இப்போ போட போகிறது இல்லைங்க. ஏன்னா நம்ம வேக வைக்கும் போதே இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் போட்டு தான் வேக வச்சிருக்கிறோம். அதனால mutton ல நல்லா ஏறி இருக்கும். இப்போ மிக்சி ஜாரில் ஒட்டி இருக்கிறதையும் இந்த மாதிரி நான் ஊற்றிடுறேன். இதில் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மட்டனில் உப்பு சேர்த்தா வேக வச்சுருக்கோம். ஸோ பார்த்து உப்பு போட்டுக்கோங்க. இதுக்கு மட்டும் நான் உப்பு சேர்க்குறேன். மசாலா பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. ஒரு ஒரு நிமிஷத்துக்கு நல்லா மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பெரட்டியாச்சு. இப்போ வேக வச்சு வச்சிருக்கிற மட்டனை இதில் சேர்த்துடலாம். அப்படியே தண்ணியோடய சேர்த்துக்கோங்க. இதுலயே இந்த தண்ணி எல்லாமே அப்படியே வற்றி சுண்ட வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஹோட்டலில் சாப்பிடுவோம்ல mutton சுக்கா பெப்பர் சேர்த்து, அது வேறங்க. அது பெப்பர் ஃபுல்லாக பெப்பர் மட்டும் போட்டு செய்கிறது. இது வேற, கிராமத்து ஸ்டைலில் இது பண்ணுறது. இப்போ பார்த்தீங்கன்னா காரம் வந்து எனக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதனால நான் கொஞ்சமாக காரத்துக்கு மட்டும் தனி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நான் வத்த தானே போகுது, இன்னும் நம்ம கொதிக்க வச்சு இன்னும் ஒரு எப்படி ஒரு டென் மினிட்ஸ் ஆகும். அதனால நல்லா அதில் பச்சை வாசனை எல்லாமே போயிடும். இப்போ ஒரு மூடி போட்டு ஒரு டென் மினிட்ஸுக்கு மூடி வச்சிடலாம். அப்பப்போ மட்டும் எடுத்து ஒரு பெரட்டு பெரட்டிக்குங்க. டென் மினிட்ஸ் ஆயிருச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாவ், சூப்பராக வெந்துருச்சு. நல்லா கமகமன்னு வாசனை வருது. இந்த கன்சிஸ்டன்சியில் நான் ஆஃப் பண்ண போகிறேன். சப்போஸ் உங்களுக்கு இன்னமுமே ட்ரையாக வேகணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா ஹை ஃப்ளேமில் நல்லா வெந்துருச்சு. நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு இப்படி நீங்கள் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அந்த தண்ணியெலாம் வற்றிரும். பட் எனக்கு இந்த கன்சிஸ்டன்சி வேணும். இதில் நான் இறக்க போகும்போது என்ன பண்ண போகிறேன், ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அவ்வளோதாங்க. மல்லித்தலையை தூவிட்டு இறக்கணும்னா ரசத்துக்கு தொட்டு சாப்பிட்டா அட்டகாசமாக இருக்கும். சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிடலாம். பிளைன் ரைஸில் இதை சாதத்தோட பிசைஞ்சு கூட சாப்பிடலாம். ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ நான் இதை ஆஃப் பண்ணிட்டேன். மண் சரின்றனால இது நல்லா கொதிச்சுட்டு இருக்கு இன்னுமே. அவ்வளோதாங்க, மணக்க மணக்க mutton kulambu வீட்லயே கிராமத்து ஸ்டைலில் ரெடி பண்ணிட்டோம். இதை ஒரு குட்டி மண் பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம இது உங்கள் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you friends.